வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களை இந்த கிரக லீலா டிவி சேனல் மூலம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கான புதிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இதோ வாருங்கள், பார்க்கலாம், ரசிக்கலாம்.
வணக்கம். ஒருத்தர் வந்து கேட்குறார், நான் வாழ்க்கையில் ரொம்ப சிரமப்பட்டுட்ருக்கிறேன், ஏன்னா லைஃப் இப்படியே போயிருமா, எனக்கு ஏதாவது நல்ல மாற்றம் கிடைக்குமா, தொழிலில் வேலை வாய்ப்பில் சிறப்பான நிலை நான் எழுதி நிறைய பணங்காசு சம்பாதிக்க முடியுமா, வசதியான வாழ்க்கை வாழ்வதற்கு எனக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. நிச்சயமாக இருக்குது. ஜோதிடத்தில் அது பல விஷயங்கள் சூட்சமாக கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் 12ஆம் வீடுங்கிறது மீனம். அந்த மீனத்தினுடைய அதிபதி குரு பகவான். அவர் பெரும் தனத்துக்கு உரியவர், தனகாரகன்னு பேர். அந்த இடம் உபயராசி, பாதி 11ஆம் இடத்துக்கும் மீதி லக்னத்துக்கும் சொல்லக்கூடிய முதல் வீட்டுக்கும் சம்மந்தப்படும். அப்போது இவருடைய அபிலாசைகள் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அங்கே இரண்டு விதமான செயல்பாடுகள் மறைஞ்சிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாக 6, 8, 12 மறைவு ஸ்தானம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் நிறைய நல்ல விஷயங்களும் அடங்கியிருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த 12ஆம் இடத்தினுடைய சிறப்பை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். ஒரு பெரும் தனம், செல்வந்தர் அமைப்பு, ஐஸ்வர்யம் போன்றவையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் 12 அப்படிங்கிறத இங்கே நம்ம தெரிஞ்சுக்கணும். காரணம், ஏற்கனவே சொன்ன மாதிரி உபயராசியினுடைய பாதி இந்த வீட்டில் 11ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுது. ஆகையினால ஒருவருக்கு செல்வந்தராகக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்குதா அப்படின்னு பார்த்தா 12ஆம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கணும், அல்லது அந்த அதிபதி ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற கிரகத்தோடு சேர்ந்திருக்கணும்.
இல்லையா? இந்த 12ஆம் இடத்து அதிபதி லக்னத்துக்கு, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு கேந்திர திரிகோண வீடுகளில் இருந்தால் நிச்சயமாக அவர் செல்வந்தர் ஆவார். அதுவும் அந்த திசா காலம் அவருக்கு உரிய வயதில் வந்துவிட்டால் உறுதியாக அவர் செல்வந்தர், பணக்காரர் தான். ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் தனஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் வீடோ, லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் வீடோ, அந்த அதிபதிகள் எப்படி இருந்தாலும் சரி, அதை பற்றி நம்ம இங்கே கவலைப்பட வேண்டியதே இல்லை. 12ஆம் இடத்த அதிபதி வலுவாக இருந்தால் போதும், அந்த ஜாதகருக்கு உறுதியான நற்பலன்கள், அவர் எதிர்பார்த்த பலன்கள், செல்வந்தராகக்கூடிய அமைப்பு கட்டாயம் தந்தே தீரும். வசதி வாய்ப்புகள் என்னென்னமெல்லாம் வேணும்னு நினைச்சாரோ அதெல்லாம் நடந்துடும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அதுதான் இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூட்சமம், 12ஆம் வீட்டினுடைய அற்புதம். வணக்கம்.
என்ன அன்பு நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோவில் விரைவில் சந்திப்போம். வணக்கம்.